குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஈரான் ஆதரவு பெற்ற ஹமாசை தொடர்ந்து Hezbollah பயங்கரவாதிகளை எதிர்த்தும் Israel தீவிர போரை துவங்கியது. ஹெஸ்புல்லாவுக்கு எதிரான போர் செப்டம்பர் மாதம் வெடித்தது. இதற்கு முக்கிய காரணம் Israel நடத்திய பேஜர் மற்றும் வாக்கிடாக்கி அட்டாக். Hezbollah பயங்கரவாதிகள் தகவல் தொடர்புக்காக பயன்படுத்தி வந்த நூற்றுக்கணக்கான பேஜர்கள் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறின. நாற்பது Hezbollah பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். மூன்றாயிரம் பேர் பலத்த காயமடைந்தனர். இந்த நூதன தாக்குதல் உலகம் முழுதும் பரபரப்பாக பேசப்பட்டது. இஸ்ரேலின் உளவு பிரிவான மொசாட் தான் இந்த தாக்குதல் நடத்தியது என்று பல ஆய்வுகள் கூறின. ஆனால் இதை Israel பகிரங்கமாக ஒப்புக்கொண்டது இல்லை. இந்த நிலையில் நான் தான் பேஜர் அட்டாக் நடத்த ஒப்புதல் கொடுத்தேன் என்று ஞாயிற்றுக்கிழமை Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். Israel தான் பேஜர் அட்டாக் நடத்தியது என்று ஏற்கனவே Hezbollah உட்பட எல்லோருக்கும் தெரியும். என்றாலும் அதை Israel பிரதமர் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டது அதிர்வலையை ஏற்படுத்தியது. Hezbollah பயங்கரவாதிகள் ஆத்திரமடைந்தனர். பதிலடி கொடுக்க நேற்று Israel மீது கொடிய தாக்குதலை நடத்தினர். ஒரே நாளில் நூற்று அறுபத்தைந்து ராக்கெட் குண்டுகளை Israel மீது Hezbollah வீசியது. குறிப்பாக ஐஃபா, கலிலி நகரங்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் பெரும்பாலான குண்டுகளை Israel இடைமறித்து அழித்துவிட்டது. இருப்பினும் கலிலி பகுதியில் உள்ள மருத்துவமனை ஒன்று சேதமடைந்தது. ரோட்டில் சென்று கொண்டிருந்த கார்களும் தீக்கிரையாகின. ஒரு குழந்தை, பெண் உட்பட மொத்தம் ஏழு பேர் பலத்த காயமடைந்தனர். Hezbollah தாக்குதல் தொடர்பான வீடியோவை Israel வெளியிட்டது. Israel மக்களை காக்க எங்கள் சண்டை தொடரும் என்று Israel ராணுவம் கூறியது.